ஏல என்ன இருட்டா இருக்கும் பத்தியா? ஆனா அந்த கடையில அழகான அலுவா எல்லாம் செய்து குடிக்காவல, பைசா இருந்தா வாங்கிதால.
அலுவா தின்னியா வயசா பாட்டி?
ஏன்னா அந்த காலத்திலேயே உள்ள உமிக்கறியை வச்சு நான் பல்லு தேய்ச்சிட்டு இருக்கேன். ஏன்னா பல்லுக்கு என்னல கேடு, இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தான் வாயில அவ்வளவும் சூத்த பல்லா வந்திருக்கு. எனக்கு பல்ல பாருல, ஒரு பல்லு மோசமான பல்லு இருக்குவான்னு. அதுவும் வயசான நேரம் அலுவா தானே கேட்கேன், என்ன முறுக்கா கேட்கேன்.
சரி வாங்கிட்டு வாரேன் பாட்டி.
ஆமா, என்னெல்லாம் முடிவு பண்ணியிருக்கியா?
என்ன முடிவு பண்ணணும்? எதுக்கு பாட்டி?
இல்லை நாளை தொண்ணூறுல உன பொண்டாட்டியும் பிள்ளையும் போய் கூட்டிட்டு வராண்டாமா?
பாட்டி தொண்ணூறு அன்னை கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்னு இருக்கா?
தொண்ணூறு வரைக்கும் தான் ஆளுவெல்லாம் அப்படியே ஒன்றும் சொல்லாம இருப்பாவ. தொண்ணூறையும் தாண்டி நீ உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் கூட்டிட்டு வரலன்னு வச்சுக்க, கண்டவியெல்லாம் கண்ட மாதிரி பேசுவாவல. உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவு வந்துட்டு அது வந்துட்டு இது வந்து வந்துட்டுன்னுட்டு கண்டதெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுவாவ. எதுக்குல்ல நம்ம அடுத்தவிய வாய்க்கு அவலாகணும்?
சரி பாட்டி, நான் இப்ப என் பொண்டாட்டியும் பிள்ளையும் கூட்டிட்டு வரேன்னு வைங்க. நம்ம வீடே ஒரு மாதிரி ஓட்ட வீடா இருக்கு. எங்க கொண்டு இருத்துவேன்? எதை நம்பி நான் அவளை போவேன் கூட்டிட்டு?
இல்லை நம்பி விட்டுட்டு போறது என்னைய நம்பி நீ தாராளமா விட்டுட்டு போலாம். நான் நல்லா பார்த்துக்கிடுவோம்ல.
நீங்களே வயசானவிய எப்படி பாப்பிய பிள்ளையெல்லாம்?
வயசானாலும் பார்ப்பேன்ல. லேய், நான் அந்த பிள்ளைய குளிச்ச ஊற்றி எடுத்து கொடுப்பேன். அப்புறம் என் பிள்ளைய வந்து என்கிட்ட தந்தா நான் பார்த்துக்கிடுவேன், அழாம பார்த்துக்கிடுவேன் மக்கா. பொண்டாட்டியும் கூட்டிட்டு வாழ.
வீடு நாசமா இல்லையா பாட்டி இருக்கு.
சரி, ஒரு ஆயிரம் ரூபாய் சக்கரத்துல ஒரு நல்ல ஒரு வாடகை வீடு பாரு. நல்ல வீடா பார்த்து எனக்கு நான் அழகா பிள்ளைய பார்த்துக்கிடுவேன். ஆ, உன் பொண்டாட்டியும் பைய பைய எழும்பிடுவா இல்லையால?
ஆயிரம் ரூபாய்க்கு வீடு பார்க்கணுமா? ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் இப்ப யார் வீடு தாரா? குறைஞ்சது நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபா.
ஏதோ ஒண்ணு, உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு எது நல்லது நடக்கணுமோ அதை நீ செய்.
சரி பாட்டி, எனக்கு ஒரு நல்ல வேலையும் இல்லை. மாசம் மாசம் நான் எப்படி இந்த வாடகை எல்லாம் கட்டி பிள்ளையெல்லாம் கவனிச்சுக்கிடுவேன்?
இல்லை, நீ கலெக்டர் உத்தியோகம் தான் கிடைச்சா போவியால, கிடைச்ச வேலைக்கு போ. அந்த கலையரசி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க பிள்ளை தான். அதனால கிடைச்ச வேலைக்கு போய் டெய்லி ஒரு நானூறு ரூபாய வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுல, பாக்கி நூறு ரூபாயை நீ எடுத்துக்க. எப்படி?
சரி பாட்டி, நான் அப்ப கையாள் வேலைக்கு போறேன். கையாள் வேலைக்கே இப்ப நல்ல சம்பளம் எல்லாம் கொடுக்காவ பாட்டி.
நல்ல சம்பளம் கொடுக்காவ இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா ஃபுல் நேரம் நின்று வேலை செய்யணும். இந்த வெயில் நேரத்துல ஒழுங்கா வேலை செய்யலன்னு வச்சுக்க, கடைசியில நீ வேலை பார்த்தது போதும்னு சம்பளத்தை தந்துக்கிட்டு அடுத்தது ஒன்னு நாளையில இருந்து நீ வராண்டான்னு சொல்லிடுவாவ. அதனால கவனமா பாத்துக்க.
பாட்டி என்ன கஷ்டப்பட்டனாலும் சரி, நான் நீ அப்ப கையாள் வேலைக்கே போறேன்.
சரி, நீ அப்ப சீக்கிரம் வீட்டை பாரு. வீட்டை பார்த்த உடனே முதல்ல போய் வீட்டை நல்லா நீட்டா கழுவி எடுத்து விடணும். அதுக்கு பிறகுக்கு தான் பிள்ளைய கூட்டிட்டு அங்க போகணும். மாறி என்னைக்காவது ஒரு நாள் பைய பைய வீடு வைக்க முடிஞ்சா நீ வை. நாங்க இருக்க காலம் வரைக்கும் எங்களுக்கு வாடகை வீடு போதும்.
சரி பாட்டி, நான் அப்போ வீடு பார்க்கக்குள்ள வழியே ஏற்பாடு பண்ணேன்.
என்ன என்ன?
அடடே, வாங்க வாங்க, உள்ள வாங்க, வாங்க உட்காருங்க. வள்ளி வள்ளி, நீங்க எதுக்கு நிக்கிறீங்க? உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல அண்ணே, நீங்க உட்காருங்க அண்ணே. ஆம்பளையில நிற்கும் போது பொம்பளையில எப்படி என்ன உட்கார்றதுக்கு? நீங்க உட்காருங்க அண்ணே.
இதுல என்ன ஆம்பளை பொம்பளைன்னு இருக்கு?
இல்ல பரவாயில்ல அண்ணே, நீங்க உட்காருங்க, நான் வள்ளிய போய் பார்த்துட்டு வரேன்.
உள்ள கிச்சன்ல தான் இருப்பா, பாருங்க.
வள்ளி.
என்ன ஜெயக்குமார், எத்தனை நாள் லீவு? லீவு ஒரு மாசம்தான் லீவு. ஒரு மாசத்துல என்ன நாலஞ்சு நாள் பெய்யாச்சா, இனி சட்டுன்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள முப்பது நாளும் பெய்யும். ஆமா ஆமா, வெளிநாட்டு வாழ்க்கைனாலே அப்படித்தானே. ஏன்னா பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம இருந்து பாத்தீங்களா, அது எனக்கு அங்க இருந்து ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி உறுத்தலாவே இருந்து, சரி ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். மற்றபடி இப்போ ஒன்றும் எனக்கு அங்க லீவ் ஒன்றும் இல்லை. அப்படியா? அப்ப நீங்க தான் பணம் செலவாக்கி வந்ததா? ஆமா அண்ணே, என்ன செய்யறதுக்கு பணம் செலவாக்கி தான் வந்தேன். ஆனா ஒரு நல்ல காலேஜ்ல சேர்த்து விடணுமேன்னு நினைச்சிட்டு ஒரே கவலையா இருந்து. அவன் காலேஜுக்கு போயிட்டு இருக்காம்ல? ஆமா, பாலிடெக்னிக்கு போறானா. சரி, அவனுக்கு என்ன முடியுமோ அவன் போட்டு. நான் அப்படி அவனை ஒரு நான் அவனை என்னத்தையாவது டிகிரி என்னத்தையும் படிக்க வச்சுட்டு கடைசியில இந்த பரீட்சை எல்லாம் வருவில்ல, நிறைய பரீட்சை போடியாவ. இப்பெல்லாம் அரசாங்க உத்தியோகத்துக்கு பரீட்சை வச்சு தானே எடுக்காவ. அதான் பிஏ பிஎஸ்சி என்னத்தெல்லாமே சொல்லாவல, அதுல ஏதாவது ஒண்ணுல சேர்த்து விடலான்னு பார்த்தேன். சரி, இப்ப என்னாச்சு? அவன் என்ன சொல்லானா, ஒரே ஒரு வருஷம் தான்ப்பா, இதை நான் முடிச்சிருக்கேன், அடுத்தது வேலை பார்த்துக்கிட்டே படிக்கேங்கான். சரி, அப்ப அவன் சொல்லிதான் சரிதானே. ஏற்கனவே ஒரு வருஷம் பெய்யாச்சு, இனி இன்னும் ஒரு வருஷம் அவன் அதை முடிச்சிட்டு முடிச்ச பிறகு அவன் சொல்ல மாதிரி அவனுக்கு ஒரு வேலையும் கிடைச்சிட்டு போயிருமா, அடுத்து காலேஜ்ல சேர்ந்து படிக்கட்டவன். சரி அண்ணே, சரி அண்ணே, உங்களுக்கு இனி எப்ப கிளம்பணும்? எனக்கு நான் கேன்சல் பண்ணிட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னே கேன்சல் எதுக்கு பண்றியா? சிங்கப்பூர் நல்ல ஊர் தானே. சிங்கப்பூர் நல்ல கண்ட்ரி தான். நான் அங்க சிங்கப்பூரே கதின்னு கிடந்தேன்னு வைங்க, கடைசியில நமக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கு. இங்கேயும் வயலு தோட்டம் குளம் எல்லாம் ஒண்ணு வெட்டி இருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு இங்கேயே ஒரு நல்ல ஒரு கம்பெனி ஒண்ணு தொடங்கலாமான்னு பாக்கேன். கம்பெனியா? ஆமா, நல்ல ஒரு கடை வைக்கலான்னு பாக்கேன்.
என்ன சொல்றியா? இனி வெளிநாட்டுக்கு போவே இல்லையா?
ஆமா வள்ளி, உங்களை எல்லாம் அங்க விட்டுக்கிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அங்க போய் நின்று வேலை செய்யறதுக்கே பிடிக்கல. அதான் இங்க ஒரு நல்ல கடை எல்லாம் வைக்கலான்னுட்டு நினைக்கேன். எப்படி வள்ளி, உனக்கு ஐடியா எப்படி?
கடையா? யானே வெளிநாட்டுல சிங்கப்பூர்ல வேலை பார்த்துக்கிட்டு இங்க கடை வைக்க போறேங்கிறியா?
ஆமா, மெயின் ரோட்ல எனக்கு கொஞ்சம் இடம் கிடக்கு பத்தியலா, அதுல ஒரு பத்து கடை கட்டி வாடகை கொடுலான்னு பாக்கேன்.
அப்படியா? நல்ல கொள்ள அண்ணே.
மாதிரி அதுல ஒரு நல்ல கடை ஒண்ணு, நம்மளுக்கு ஒரு ஹோல்சேல் கடை மாதிரி ஏதாவது ஒண்ணு தொடங்கலான்னு பாக்கேன்.
நல்ல ஐடியா தான். ஆனா கடையை எப்படி அண்ணே நீங்க கவனிச்சுக்கிடுவியா? ஒத்தைக்கே அங்கேயே இருக்க முடியுமா?
ஒரு நல்ல நம்பிக்கைக்குரிய ஆள் தேடணும்.
சரி அண்ணே, உங்க ஐடியா அப்படியே எல்லாம் செய்யுங்க.
சரி அண்ணே, நாங்க இனி கிளம்பியோம்.
என்ன காப்பி குடிச்சிட்டு போங்கண்ணே.
ஏன்டா அம்மா வள்ளி, நாங்க இப்ப வரும்போதுதான் காப்பி எல்லாம் குடிச்சிட்டு வந்தோம். இவ தான் எல்லாரையும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோன்னு சொன்னாளா, அதான் சரி எப்படி நடந்து எல்லார் வீட்டுக்கும் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடலாமேன்னு வந்தேன்.
சரி வள்ளி, பத்தக்காலாம் என் மேல கோவத்துல இருப்பாவ.
கோவம் என்ன கோவம்? ஒன்றும் இல்லை.
சும்மா நீங்க வந்து வெளியே ஒன்றும் காணையில, அதனால வியவ காணையிலேயே வந்து பாக்கலையேன்னு சொன்னாவ, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
என்ன வள்ளி செய்யறதுக்கு? இவரு வந்ததே வந்தாரு, காய்ச்சல்ல வந்துட்டாரு பாத்துக்க. பிறகு கடைசியில அந்த காய்ச்சல் எல்லாருக்கும் வந்துட்டு, எனக்கு வந்துட்டு என் மோனுக்கு வந்துட்டு, எங்க மாமனாருக்கு மட்டும் வரல. அவரை நாங்க பயந்து வெளியவும் விடல. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கு பிறகுதான் சரி வந்து பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆமா, எல்லாருக்கும் ஒரே இருமல் தான் கேட்டியலா. எனக்கும் எங்க இருந்து தும்மல் கிடச்சுன்னு தெரியல. போன வாரம் ஃபுல்லா எனக்கும் ஒரு மாதிரி தான், ஒரே தொண்டையெல்லாம் அடைச்சிக்கிட்டு கடைசியில இவரு சொன்னாருன்னு சொல்லிட்டு உள்ளேயும் இந்த கருப்பட்டியும் வாயில போட்டு சவைச்சு பார்த்தேன், கேட்கவே இல்லை.
அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் மருந்தல்ல. பிறகு என்ன செய்தா?
பிறகு நல்ல வியாப்பங்குள வெத்தல அப்படின்னு கொஞ்சம் நிறைய என்னதெல்லாமோ இவர் பறிச்சுட்டு வந்தாரு. எல்லாத்தையும் போட்டு நல்லா காய்ச்சி ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா ஆவி பிடிச்சேன் பார்த்துடுங்க. ஆவி பிடிச்சிட்டு அந்த தண்ணியும் குடிச்சிட்டு படுத்தேன் பார்த்துடுங்க. அப்படியே ஒரு ஒரு நாள்ல சரியாயிட்டுக்கா. இல்லைனாக்கி எவ்வளோ கஷ்டமா இருக்கும். காய்ச்சல் மாத்திரை போட்டுட்டு சிட்ரஸ்ன்னு மாறி மாறின்னு போட்டு கடைசியில் ஒரு வழி ஆவி இருக்கும். அதனால சரி இப்படியே போட்டுன்னு நானும் விட்டுட்டேன். கடைசியில் சரியாயிட்டு பார்த்துடுங்க. அதுக்கு நீங்களும் கொஞ்சம் ஆவி பிடிச்சு பாருங்க.
சரி வள்ளி, இப்ப பரவாயில்ல. தானே ஆவி பிடிச்சி இப்ப கொள்ளாம் பாத்துக்க. சரி, நானும் கிளம்பி வள்ளி பத்தா காலை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு லட்சுமி அக்காளையும் பார்த்துட்டு போனோம்.
சரி சரி, அவ பார்த்து போயிட்டு வாங்க.
ஆமா ஆம்சு, நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா?
ஆமா வள்ளி, கடையை கட்டி வாடகை கூட போறேன் பாத்துக்க. எவ்வளவு நாள் தான் வெளிநாட்டிலே கிடக்க முடியும்?
எங்களே நீங்க சிங்கப்பூர் கூட்டிட்டு போவீங்கன்னு ஆசைப்பட்டேன்.
சரி, நீ ஆசைப்பட்டதுக்காண்டி வேணும்னா ஒரு தடவை கூட்டிட்டு போலாம் என்ன?
சரி, அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்கும்னாக்கி இந்த ராஜகுமார் எழுவல வேலை உண்டுனா பாருங்களாம்.
ஆமா, எல்லாம் ராஜகுமாரே அன்னைக்கு நம்மள வயல் அறுப்புக்கே நல்ல அழகாவே அழிச்சு தந்தான். அவன்கிட்ட பொறுப்பை கொடுத்தா செய்வான், அப்படிதானே?
ஆமா ஆமா, நம்மளும் நிப்போம்ல, அவன்கிட்டயே நீங்க பொறுப்பை கொடுத்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கிட சொல்லுங்க. அவனுக்கு வேலைக்கு வேலையும் ஆச்சு, நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை நல்லபடியா ஒரு பொறுப்பான ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
சரி வள்ளி, நம்ம கேட்டு பார்ப்போம்.
வள்ளி பிள்ளை
வாங்கம்மா வாங்க, உட்காருங்க.
உட்காரதுக்கு நான் வரலம்மா. ஏறுமா என பிள்ளை வேலை இல்லாம கஷ்டப்படியாம பார்த்துக்க. ஏதாவது வேலை உண்டுனா ஏற்பாடு பண்ணி கொடுமா.
இப்பதான் அவனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்கடையில நீங்களே வந்து நிக்கிறிய. உங்க வீட்டுக்கு தான் நாங்க வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
பாவம் அவன் பொண்டாட்டியும் பிள்ளையும் கூட்டிட்டு வர முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அன்னைக்கு நீ ஒரு நல்ல வீடு பார்த்து தரும்போது நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். பிள்ளை எங்கேயாவது ஒரு நல்ல வீடு இருந்தா ஒன்று பார்த்து கொடுமா. ஒரு ரெண்டாயிரம் ரூபா இல்லை ஒரு மூவாயிரம் ரூபா, ரொம்ப பெரிய வீடு நிறைய இதெல்லாம் வேண்டாமா, கொஞ்சம் ரூபாய்க்கு ஏதாவது ஒரு நல்ல வீடா பார்த்து தாமா.
ஏற்கனவே ஒரு வீடு பார்த்து வச்சிருந்தோம்ல, அது என்னாச்சு?
அந்த வீட்டில் ஆளும் வந்துட்டு இங்க வேற வீடு வாடகைக்கெல்லாம் இருந்த மாதிரி தெரியலம்மா.
வள்ளி, நம்ம பழைய வீடு இருக்குல்ல, அதுலயே வீடு இருத்துவோம்.
எப்படி எங்க பழைய வீட்டுல இருக்கிறீங்களா? பக்கத்துல தான் இருக்கு.
அது பெரிய வீடு இல்லையாம்மா, வாடகை
வாடகை எல்லாம் வேண்டாம், நீங்க இருக்க வரைக்கும் அங்கேயே இருங்க.
அது எப்படிம்மா சும்மா இருக்க முடியும்?
நாங்க ஜங்ஷன்ல கடை கட்டி வாடகைக்கு விடலான்னு இருக்கோம். அதான் அந்த வேலைக்கு வந்து நம்ம இவனை கூப்பிடலான்னு பார்த்தோம்.
வருவாம்மா வருவான், கூப்பிடுறேன் வருவான். அவனே ஏதாவது வேலை உண்டுனா கேட்க தான் சொல்லியிருக்கான். கூலி வேலைனாலும் போவேன்னு தான் சொன்னான் பார்த்துக்கம்மா.
சரி, அப்ப நீங்க முதல்ல சாதனங்களெல்லாம் ஒதுக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்துருங்க. எங்க பக்கத்துல அந்த பழைய வீடு இருக்குல்ல, அதில் வந்துருங்க. நான் அப்போ ஆளை சொல்லி நல்லா நீட்டாக்கி போடுவேன்.
கையோட கலையரசியும் போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
எனக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியாச்சுமா. சரி நான் போறேனம்மா, அவன்கிட்ட போய் சொல்லியேன்.
சரி, அப்ப கலையரசியை கூட்டிட்டு வரக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணிடுவோம்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. நான் என்னதோ யாதோன்னு நினைச்சு வந்தேன். வந்த காரியம் இவ்வளோ சீக்கிரம் நல்லபடியா முடியும்னு நான் நினைக்கல.
சரிம்மா, சந்தோஷம்.
என்ன வள்ளி, அன்னைக்கு வீட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா?
கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, கொடுக்குறேன்னு தான் சொன்னேன். நான் அந்த நேரத்துலலாம் அந்த பாட்டி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்குமா, அதான் பார்த்தேன். இப்போ அது நல்லா திருந்தி நல்லா டீசென்ட் உண்டு கேட்டியலா?
சரி, அப்ப நம்மளுக்கும் ஒரு அணுக்கத்துக்கு ஒரு ஆள் இருந்த மாதிரி இருக்கும்ல.
ஆமாம், வீட்டெல்லாம் ஏற்கனவே தூத்து தான் போட்டிருந்து ஒன்று பார்த்துட்டு வரேன்.
சரி வள்ளி.
லே மக்களே,
எங்கட்டி ஊரை சுத்திட்டு வாரா? வீடு திறந்து கிடக்கு.
ஆமா வீட்டுல பொண்ணும் பொருளும் கொட்டில கிடக்குது.
எங்க போயிட்டு வாரா?
ஏ பிள்ளை, சீக்கிரமா உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் கூட்டிட்டு வந்துருவானா?
வீடே இல்ல இல்ல பாட்டி, எப்படி நம்ம இங்க கூட்டிட்டு வர முடியும்? கூட்டிட்டு வந்து வெளியவா உட்கார வைக்க முடியும்? அண்ணே கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாடகை கிடச்சி, நீ அதுலயும் ஆள் வந்துட்டுல.
நீ எதுக்கெல்லாம் கவலைப்படியா? அவன் வள்ளி இருக்கால, அந்த பிள்ளைங்க வீட்டுக்கு இப்பதான் போயிட்டு வரேன். அதே பழைய வீடு பக்கத்துல இருக்கு பத்தியம்மா, அதுல வாடகைக்கு தாரேன்னு சொல்லிட்டாவ.
அது பெரிய வீடு இல்ல, அங்க எவ்வளவு வாடகை இருக்கும்? நிறைய இருக்கும்ல.
அந்த பிள்ளை இருக்க நாள் வரைக்கும் இருங்க, ஒன்றும் இல்லை, வாடகை எல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிச்சு.
அப்படி எப்படி பாட்டி ஃப்ரீயா இருக்க முடியும் அடுத்த வீட்டுல போய்?
ஏல அவிய அந்த ரோட்டு சைடு ஒரு அஞ்சு சென்ட் கிடக்கும்ல, அந்த இடத்துல அவிய கடை கட்டி வாடகைக்கு விட போறாவளாம். இன்னும் ரெண்டு மூணு நாள்ல அந்த வேலையை தொடங்குவ போல இருக்கு. அதனால உன்னையும் வேலையை கூப்பிடுன்னு சொல்லிட்டு இருந்தாவ. அப்ப வேலைக்கு வேலையும் ஆச்சு, வீடும் ஆச்சு, பிள்ளையும் கூட்டிட்டு வந்த மாதிரி ஆச்சு. பின்ன தாத்தாயும் அங்க வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலையில் செய்து விடுவாங்கல்ல, நல்லா இருக்கலாம்ல. உன் வாழ்க்கையில இது ஒரு திருப்பு முனையா நினைச்சுக்க. வா, சாதனத்தை எல்லாம் போய் எடுத்துட்டு போவோம். நாளைக்கு உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
வாழ்க்கையிலே நீ செய்த ஒரே ஒரு நல்ல காரியம் இதுதான் பத்தியா? இவ்வளவு நாளும் பிடிவாதமா நீ இருந்தா.
எல்லாம் எனக்கு பேர பைய பிறந்த நேரம் நல்லபடியா எல்லாம் நடக்குது.
சரி, இனியாவது ஒழுங்கா இருங்க.
செல்ல பேரே பேரு மக்களே, பாட்டி வாங்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லேன். உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் நல்லபடியா பாத்துக்க மக்கா. இந்த குடி பழக்கம் எல்லாம் நீ வேண்டானா, இப்ப நீ விட்டது மாதிரி விட்டது விட்டதாட்டே இருக்கட்டு. இனி வாழ்க்கையில முன்னேறக்குள்ள வழியை பாருமா.
சரி பாட்டி.